கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அவிட்டம் குழப்பங்கள் மறையும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். முன்பிருந்த ஏமாற்றங்கள் மற்றும் தடைகள் குறையும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய நல்ல காலம் இது. வேலை பணியில் கவனம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். பழைய பிரச்சனைகள் தீரும். உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய நாள். தொழில் வணிகத்தில் நிலுவைத் தொகைகள் வசூலாகலாம். போட்டிகள் குறையும். சந்தை நிலைமை உங்களுக்கு போதுமான ஆதாயம் தரும். புதிய முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ளலாம். வாடிக்கையாளர்களுடன் நெருக்கமான உறவு ஏற்படும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் மனஸ்தாபம் இருந்தால் அது நீங்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சி நடைபெற வாய்ப்பு. மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உடல் நலம். ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முறையில் உணவு கட்டுப்பாடு அவசியம். ஓய்வு குறைவு ஏற்படும். சரியாக ஓய்வு எடுக்கவும். தலைவலி மற்றும் மன அழுத்தம் குறையும். உடல் பருமன் அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: குரு பகவானை வழிபட்டால் நன்மை கிடைக்கும். மழலையர்களுக்கு பழங்கள் வழங்குவது நற்பலன் தரும். சதயம் உதவிகள் கிடைக்கும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவு கிடைத்து உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மனதில் உற்சாகம் மேலோங்கும். வேலை. சக ஊழியர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு பெருகும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். தொழில். வணிகத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டாளிகளுடன் நல்ல புரிதல் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். உடல் நலம். சிறிய உடல் நலக் குறைகள் இருக்கலாம். கவனமாக இருங்கள். உணவில் கட்டுப்பாடு அவசியம். யோகா மற்றும் தியானம் செய்வது நல்லது. உளவியல் சங்கடங்கள் குறையும். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். பேசும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள். பூரட்டாதி மாற்றமான நாள். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்திராத சில மாற்றங்கள் நல்லவையாக அமையும். இந்த மாற்றங்களை சரியாக பயன்படுத்தி முன்னேறவும். வேலை. பணியில் முக்கிய மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. சக ஊழியர்களுடன் நல்ல உறவு பேண வேண்டும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க சிறந்த நாள். தொழில். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும்.
புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். போட்டியாளர்களை சமாளிக்க புதிய யோசனைகள் தோன்றும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். வீடு மாற்றம் பற்றிய யோசனை அமல்படுத்தலாம். பரிகாரம். குரு பகவானை வழிபடுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். மழலையருக்கு மிட்டாய் வழங்குங்கள், அதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.